நமக்கு முதல்ல 2-3 விஷயங்கள் முக்கியம். இஷ்ட தெய்வம் அல்லது நம்முடைய குல தெய்வம், இது ரெண்டும் முக்கியம். இதற்கடுத்து நம்முடைய லக்னம், எந்த லக்னம் எந்த ராசி, அதாவது ரிஷப ராசி மிதுன ராசி அப்படின்னு சொல்றோம், அல்லது மீன லக்னம் கடக லக்னம் சிம்ம லக்னம் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு விஷயங்கள் தவிர்த்து இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, நம்ம கட்டத்துல யார் ரொம்ப அதிகமா பலம் பெற்றவர்கள் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம பக்கத்துல யாருமே ஒரு பலசாலியை வச்சுக்கணும் தான் ஆசைப்படுவோம். அந்த பலசாலி நம்ம கூடவே இருந்தா நமக்கு தைரியம் அதிகம். அந்த மாதிரி நம்ம கட்டத்துல இருக்கக்கூடிய பலசாலி யார், இந்த மூன்று விஷயங்கள் நாம தெரிஞ்சு அதற்கு ஏத்தபடி நம்மை நாம் வழிநடத்தி கொள்ளுதல். சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு நம்முடைய அதிபதிகள், அதாவது எந்த திசை நடக்கிறதோ அந்த திசையினுடைய அதிபதியை வணங்கி வருதல் அப்படிங்கிறதும் நல்லதை தரக்கூடியது. சரி, இப்போ நம்ம இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நம்ம என்ன பண்ணணும்? மெயினா 2-3 விஷயங்கள் பண்ணணும். என்னன்னா, நாம பிறக்கிறதுக்கு வழிவகை தந்தது, நம்ம இன்னும் நடத்தி கொண்டிருப்பது சம் பிளானட்ஸ். அந்த பிளானட்டிற்கு அதிபதி, அதாவது லக்னத்தினுடைய அதிபதியா இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்காரா? இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன். அடுத்தது கன்னி, கன்னியா லக்னம், கல்யாண லக்னத்துக்கு அதிபதி புதன். இந்த சூரியன் புதன் இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அதிபதி இருக்கு. அந்த அதிபதி எப்படி இருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்காரா? அந்த அதிபதியை நாம் பிடித்தோமானால், அதற்கு உரிய தெய்வங்களை நாம் வணங்கி வந்தோமானால் நமக்கு நிச்சயமாக ஏற்றம் உண்டு. எப்படி வணங்கணும் அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தது ராசி. இப்ப எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், மிருகசீரிஷம் அல்லது மீனம், மீன ராசி, அல்லது மூலம், மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி, அதாவது தனுர் ராசி. இப்படி அந்த ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய தெய்வங்கள். இது இரண்டாவது. சார் ஏன் சார் இதெல்லாம் பண்ணினா நம்மளுக்கு வாழ்க்கை உயருமா அப்படின்னா நிச்சயமாக உயரும். ஏன் பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கம்பெனியில வேலையில இருக்கோம். அந்த கம்பெனியில நம்முடைய மேனேஜர் இருக்காங்க அல்லது நம்முடைய சுப்பீரியர்ஸ் இருக்காங்க. ரொம்ப ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒரு ஊர்ல இருக்கோம், மெட்ராஸ்ல இருக்கோம். மெட்ராஸ்ல இருந்து திருச்சிக்கு டிரான்ஸ்பர் வேணும், அல்லது திருச்சியில இருந்து மெட்ராஸுக்கு டிரான்ஸ்பர் வேணும், ஒரு ஆசிரியரா இருக்கும் அப்படின்னா யாரை பிடிப்போம்? யார் நமக்கு செய்யக்கூடியவர்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஒருவேளை நமக்கு தெரிந்த வட்டாரத்துல யாராவது அரசியல்வாதிகள் இருக்காங்களா? அப்படி இல்லை நம்முடைய நண்பர்கள் யாராவது அரசியல்வாதிக்கு தொடர்பா இருக்காங்களா? யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவர்களை பிடிப்பது என்பது சர்வ சகஜமானது.
இதே தான் நம்ம பண்ண போறோம். அந்த மாதிரி நமக்கு வேண்டப்பட்ட தெய்வங்கள் ஒண்ணு குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை நாம் ஒவ்வொரு வருஷமும் சென்று வணங்கி வர வேண்டும். ஏன்னா நம்முடைய குலத்தை காப்பதற்காக வந்த தெய்வம் குலதெய்வம். எல்லாமே வாழ்க்கையில அத்தனையுமே பிலீஃப் தான் சார். பிலீஃப் இல்லாம, நம்பிக்கை இல்லாம வாழ்க்கையே கிடையாது. காலங்காத்தால ஏந்து ஆபீஸ் போகணும்னு சைக்கிளையோ வண்டியோ காரையோ எடுக்கிறோம்னா நாம ஒழுங்கா ஆபீஸ் போய் சேருவோம், திரும்பி ஒழுங்கா வீடு வந்து சேருவோம்ன்ற நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. அதே பிலீஃப் தான் கடவுள் மேலேயும் வைக்கணும், அதே பிலீஃப் தான் நம்ம குழந்தைகள் மேலேயும் வைக்கணும், பெற்றோர்கள் மேலேயும் வைக்கணும். இந்த பிலீஃப் இருந்தாதான் நம்மளால முன்னேற முடியும். அந்த பிலீஃபுக்காக நாம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்கி வர வேண்டும். என்ன பற்றி வணங்கி வரணும் அப்படின்னா, காலங்கார்த்தால சாப்பிடாம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம குலதெய்வத்தை பார்க்க போறோம் அப்படின்னா குலதெய்வத்தை வணங்குவது வரையில் குளிக்கணும், நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நல்ல ஆடை உடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு அபிஷேகம் செய்வது, குலதெய்வத்திற்கு அபிஷேகம் கொடுத்திருந்தால் அபிஷேகம் அல்லது ஆராதனைகள் என்ன கொடுத்திருக்கோமோ அதுவரையில் நாம் உணவு உண்ணாமல் எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் இருந்து அந்த குலதெய்வ வழிபாட்டை முடித்து, அதுக்குன்னு ஒரு பத்ததி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பத்ததி இருக்கு, ஒரு நெறிமுறை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி மாறும். அதை நாம் செய்து அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் 3 years ஆவது செய்யணும் சார். ஒரு வருஷ வருஷம் போக முடியல என்னால அப்படின்னா, நம்ம வெளியூர்ல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கோம், ஒன்ஸ் இன் 3 years கட்டாயம் இது செஞ்சு வந்தோம்னா நிச்சயமா அதற்குரிய மேன்மை நமக்கு கிடைக்கத்தான் கிடைக்கும். இது குலதெய்வ வழிபாடு. அதற்கு அடுத்தது இஷ்ட தெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாட்டுல இன்னும் ஒண்ணு, நமக்கு இப்பெல்லாம் கேட்ஜெட்னு ஒன்று இருக்கு, நம்முடைய செல்போன் இருக்கு. இந்த குலதெய்வத்தை நாம் செல்போனில் போட்டோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதற்கு முன்னாடி போட்டோ கிடைச்சதுன்னா நம்முடைய பாக்கெட்ல வச்சுக்கலாம், நம்முடைய பர்ஸ்ல வச்சுக்கலாம். இப்போ அந்த குலதெய்வத்தை நாம் போட்டோவை எடுத்து செல்போன்ல வச்சுக்கலாம். எப்பெல்லாம் செல்போனை ஓபன் பண்றோமோ அந்த ஒரு நிமிடம் அந்த குலதெய்வத்தை நினைத்து என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் அதுகிட்ட. இப்ப நம்ம காத்தால ஆபீஸுக்கு போறோம், ஆபீஸ்ல நம்ம சொல்லி ஹலோ சார் எப்படி இருக்கீங்க, ஒரு ஹலோ சொல்றோம். எதுக்காக? தினம் அவர் ஏதாவது செய்வார் நமக்கு அப்படி இல்லை, ஏதாவது ஒரு சமயம் சந்தர்ப்பம்னா நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாரா? ஏன்னா நாம் அவர்கிட்ட தான் ஒர்க் பண்றோம். அந்த மாதிரிதான் இப்போ இன்னொரு டிபார்ட்மெண்ட் போறோம், நிறைய இருக்கு. இப்போ பெரிய பெரிய கம்பெனிஸோ ஒரு ஆபீஸோ எடுத்துட்டோம்னா மார்க்கெட்டிங் இருக்கு, ஃபைனான்ஸ் இருக்கு, சேல்ஸ் இருக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு, சர்வீஸ் இருக்கு. இப்போ நம்ம வேற ஒரு ஹெட்டை பார்க்க போறோம், அந்த பக்கம் கிராஸ் பண்றோம், ஒரு சர்வீஸ் ஹெட்டை பார்க்கிறோம், ஹலோ சார் ஏன் சொல்றோம்? ஒரு ஃபர்ஸ்ட் வந்து அவர்களுக்கு கூட மரியாதை கொடுக்கறது, ரெண்டாவது எந்த சந்தர்ப்பத்திலாவது அவர்கள் நமக்கு உதவ மாட்டார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பு. மனிதன் பிறந்ததை எதிர்பார்ப்புலதான். அதே மாதிரி தினந்தோறும் இந்த நாம் நினைக்கக்கூடிய, நாம் தொழக்கூடிய அந்த நம்முடைய குலதெய்வத்தை ஒரு தரம் பார்த்து, நீதான் எனக்கு எல்லாம் செய்யணும், உன்னை நான் வணங்குகிறேன்னு ஒரு தரம். அதே மாதிரி நம்முடைய இஷ்ட தெய்வம், சில பேருக்கு முருகன் இஷ்ட தெய்வமா இருக்கலாம், சில பேருக்கு ராமன் இஷ்ட தெய்வமா இருக்கலாம், சில பேருக்கு ஐயனார் இஷ்ட தெய்வமா இருக்கலாம், ஐயப்பன் இஷ்ட தெய்வமா இருக்கலாம், காளி இஷ்ட தெய்வமா இருக்கலாம், எது வேணாலும் இஷ்ட தெய்வமா இருக்கலாம். அது எனக்கு பிடித்தது.
ஏதாவது ஒண்ணு வேணும். இப்ப ஒரு வீடுன்னு எடுத்திருந்தா சில பேருக்கு மாமாவை பிடிக்கும், சில பேருக்கு சித்தப்பாவை பிடிக்கும், சில பேருக்கு அக்கா அண்ணனை பிடிக்கும். ஏன் எதுக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி நாம் அந்த இஷ்ட தெய்வங்களை வணங்கி வருதல், அந்த இஷ்ட தெய்வங்களை வணங்கி வருதல் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வ உபாசனை, இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தனியா ஒரு காணொலியில் இருக்கு. அந்த இஷ்ட தெய்வத்தை எப்ப வணங்கணும் ரொம்ப விரிவா வேற ஒரு காணொலியில பாக்குறோம். அது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.